அரசு பள்ளிகளில் மாணவ மாணவியர்கள் கராத்தே பயிற்சிகளை கற்க அதற்கென்று நேரம் ஒதுக்கீடு செய்ய அரசு முன்வர வேண்டும். கோவை சேரன் மாநகர் பகுதியில் கராத்தே பயிற்சியாளர் ஹன்சி டாக்டர் ரத்னம் பேட்டி. கோவை மாவட்டம் சேரன் மாநகர் பகுதியில் கடந்த 8 ஆண்டுகளாக ஷோரன் ரியூ ஷோபுகான் பயிற்சி மையம் இயங்கி வருகின்றது. இங்கு பயிற்சி பெற்ற பலர் கராத்தே பயிற்சி ஆசிரியர்களாக தற்போது இந்தியா முழுவதும் பணியாற்றி வருகின்றனர். இந்த நிலையில் இன்று இப்பயிற்சி மையத்தில் கராத்தே பெல்ட் கிரேடிங் பயிற்சி நடைபெற்றது. கராத்தே பயிற்சியாளர் ஹன்சி டாக்டர் ரத்னம் ஹியோசி பெஞ்சமின் தலைமையில் நடைபெற்ற இந்த போட்டிகளில் சுமார் 60க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய ஹன்சி டாக்டர் ரத்னம் கூறுகையில், கராத்தே பயிற்சி என்பது அனைத்து மாணவ மாணவியர்களுக்கும் உடலளவில் மனபலத்தை தரக்கூடிய ஒரு பயிற்சி. இப்பயிற்சியினை மாணவ மாணவியர்கள் கற்றுக்கொள்ளும் பொழுது அவர்களுக்கு ஆற்றல் திறன் மேம்படும் என்றார். இக்காலகட்டத்தில் பெண் பிள்ளைகள் தனியாக சென்று வரபோதிய நிலை இல்லை. வீட்டில் உள்ள அனைவரும் அச்சத்தில் இருக்கும் நிலை உள்ளது. இந்த நிலை மாற பெண் பிள்ளைகள் அதிக அளவில் கராத்தே பயிற்சிகளை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றார். மேலும் அரசு பள்ளியில் கராத்தே பயிற்சிகளை மாணவ மாணவியர்கள் கற்க இதற்கென்று கால நேரத்தை ஒதுக்க வேண்டும். விளையாட்டு நேரம் என்பது போன்று கராத்தே பயிற்சி நேரம் என்று ஒரு நேரத்தை ஒதுக்கி மாணவர்களுக்கு கற்றுத்தர வேண்டும் என்றார். இந்த நிகழ்ச்சியில் சேரன் மாநகர் கிளை தலைமை பயிற்சியாளர் ரென்சி அலெக்ஸ் டேவிட், செஞ்சாய் சின்னத்தம்பி மற்றும் மாணவ மாணவியர்கள், அவர்களின் பெற்றோர்கள் என பலரும் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.